பன்னிரண்டாம் நூற்றாண்டில் ஸ்பெயின் நாட்டின் அராகான் மாநிலத்தில் இருந்த பெனடிக்ட் துறவற மடத்திற்கு ஒரு முக்கிய செய்தி வருகிறது. அரகான் மாநிலத்தின் அரசனான முதலாம் ஆல்போன்சோ எல் பத்தாலடோர் மரணமடைந்து விட்டார் என்கின்ற செய்தி. இந்த செய்தி ஏன் ஒரு துறவற மடத்திற்கு வர வேண்டும்? அரச வம்சத்தின் வாரிசும் முதலாம் ஆல்போன்சோவின் உடன் பிறந்த சகோதரருமான இரண்டாம் ராமிரோ அந்நேரத்தில் பிஷப்பாக கடமையாற்றி வந்தார். அரச வம்சத்தின் இறுதி வாரிசும் அவர்தான். ஏனெனில் ஆல்போன்சோவிற்கு திருமணம் நடந்திருந்தாலும் அவருக்கு குழந்தைகள் இல்லை. இதனால் அரச விசுவாசிகள் ராமிரோவை சந்தித்து நாடும் நாட்டு மக்களும் குழப்பத்தில் இருப்பதாகவும் அரியாசனத்தில் மன்னன் இல்லையேல் அயல் நாட்டு படைகள் எப்பொழுது வேண்டுமானாலும் அரண்மனையை கைப்பற்ற வாய்ப்பு உண்டு. ஆகையால் துறவரத்தை விட்டு மன்னனாக முடிசூடி நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்று ராமிரோவிடம் கேட்டுக்கொண்டனர். ஆரம்பத்தில் அதை ராமிரோ மறுத்தாலும் வேறு வழியின்றி துறவரத்தை துறந்து அரசனாக முடிசூடிக் கொண்டார். மன்னராக முடிசூடிய ராமிரோ Huesca நகரை ஆட்சி செய்து வந்தார். காலங்களும் கடந்தன. அரசன் என்பது பெருமைக்குரிய விடயமாக இருந்தாலும் அந்த பதவிக்கு பின்னால் இருக்கும் சுமை ராமிரோவை வாட்ட ஆரம்பித்தது. சிறுவயதிலேயே துறவரத்தை தேர்ந்தெடுத்த ராம்ரோவிற்கு அரச ஆட்சி பற்றி அனுபவம் இருக்கவில்லை. இதன் காரணமாக அரசாங்கத்தில் குழப்பங்கள் ஏற்பட்டன. ராமிரோ தன்னிச்சையாக சில முடிவுகளை எடுப்பது அரசு உயர் அதிகாரிகளிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியது. இதன் விளைவாக அரசின் முக்கியமான பதவிகளிலிருந்த பன்னிரண்டு பேர் மறைமுகமாக மன்னனை எதிர்க்கத் தொடங்கினார்கள். பல சூழ்ச்சிகள் மன்னனுக்கு எதிராக செய்ய ஆரம்பித்தார்கள். நாட்டு மக்களை மன்னனுக்கு எதிராக திருப்பினார்கள். இவை யாவற்றையும் அரச விசுவாசிகள் மூலம் தெரிந்து கொண்ட மன்னர் ராமிரோ குழப்பத்தில் மூழ்கினார். இதை தீர்க்க பல முயற்சிகள் எடுத்தார். ஆனால் யாவும் தோல்வியில்தான் முடிந்தது. இந்த சூழ்நிலையிலிருந்து வெளியே வர முடியாமல் இருந்த ராமிரோ ஒரு நாள் அரண்மனைக்கு அருகில் இருந்த ஒரு துறவற மடத்திற்கு செல்கிறார். அங்கு ஒரு துறவியை பார்த்து தனது மனதில் இருந்த குழப்பத்தை கூறுகிறார். அதோடு அதற்குரிய தீர்வையும் கேட்கிறார். ஆனால் அந்த துறவி பதிலேதும் கூறவில்லை. மாறாக தன்னுடைய பூந்தோட்டத்திற்கு செல்கிறார். அங்கு ஒரு அழகிய பூச்செடி இருந்தது. அதை சுற்றி வளர்ந்த களைகள் அந்த பூச்செடியை வளரவிடாமல் தடுத்து வைத்திருந்தது. அந்த துறவி மெதுவாக அந்த களைகளை பிடுங்கி எடுக்கிறார். அப்போது அந்த பூச்செடி தெளிவாக தெரிந்தது. அத்துடன் அது பறந்து வளர்வதற்கு இடமும் கிடைத்தது. இவை யாவற்றையும் செய்த பின்னர் துறவி மன்னர் ராமிரோவை பார்த்து புன்னகைத்தார். அதை பார்த்த மன்னனும் தன்னுடைய கேள்விக்கு பதில் கிடைத்தது போல் புன்னகையுடன் அங்கிருந்து அரண்மனைக்கு வருகிறார்.
மறுநாள் காலையில் அவையில் எல்லோர் முன்னும் தனக்கு எதிராக செயல்பட்ட பன்னிருவரையும் அழைத்து, முக்கியமான அரசு முடிவுகள் எடுக்க உள்ளேன். இதனால் அரசில் பல குழப்பங்களுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும். ஆகையால் முக்கிய நபர்களான நீங்கள் பன்னிருவரும் அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்கிறார். இதை கேட்ட பன்னிருவரும் தங்களுடைய சூழ்ச்சியின் வெற்றிதான் மன்னனை தங்களுக்கு முன்னால் கீழ்ப்படிய வைத்துள்ளது என்று எண்ணி தங்களுக்குள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். மன்னர் மறுபடியும், இந்த கலந்துரையாடல் மிகவும் ரகசியமாக இருக்க வேண்டும். ஆகையால் பொது வழியில் இது நடைபெற மாட்டாது. அரகான் அரண்மனையில் ரகசியமாக நடைபெறும். அதில் எடுக்கப் போகும் முடிவும் காலம் முழுவதும் ரகசியமாகத்தான் இருக்கும் என்றார். மன்னர் கூறியது போலவே அன்று சூரிய அஸ்தமனத்தை தொடர்ந்து அரண்மனைக்கு பன்னிருவரும் வருகை தந்தார்கள். அங்கு அவர்களுக்கு இருக்கைகள் கொடுக்கப்படவில்லை. அரண்மனை ஒளியின்றி இருந்தது. அந்த இருளின் மத்தியில் ஒரு மெல்லிய கோடு வட்ட வடிவில் வரையப்பட்டிருந்தது. ஆனால் அவர்கள் யாருக்கும் அதை பற்றி எந்த விளக்கமும் தெரியவில்லை. மன்னர் அவர்கள் நடுவில் தோன்றினார். அவர்கள் பன்னிருவரையும் பார்த்து, நம் அரகான் ராஜ்யத்தில் ஒற்றுமையின்மை காணப்படுகின்றது. இதன் காரணமாக பல பிரச்சனைகள் தலை தூக்குகின்றன. இதற்கு நாங்கள் ஒரு தீர்வை காண வேண்டும். எங்களின் தீர்வு ஒரு மணி போல அரகான் ராஜ்யத்தில் ஒழிக்க வேண்டும் என்றார். இதை கேட்ட பன்னிருவரும் மன்னர் தங்களை சமாதான பேச்சுவார்த்தைக்கு அழைத்துள்ளார் என்று எண்ணுகின்றார்கள். ஆனால் அவர்கள் எதிர்பாராத விதத்தில் ஒரு நிகழ்வு நடந்தது. மன்னர் தன்னுடைய சிப்பாய்களின் உதவியுடன் அங்கு வந்த ஒவ்வொருவருடைய தலையையும் வெட்டி வீழ்த்துகிறார். அரண்மனை முழுவதும் இரத்த ஆறாக ஓடியது. மன்னர் அவர்கள் தலைகளை ஒவ்வொன்றாக எடுத்து ஏற்கனவே வரையப்பட்டிருந்த வட்டத்தில் வட்ட வடிவில் வைத்தார். மிகுதியாக இருந்த பன்னிருவர்களின் தலைவனின் தலையை நடுவில் வைத்தார். இதை பார்ப்பதற்கு ஒரு சடங்கு செய்ய தயாராக ஏற்பாடு செய்தது போல் இருந்தது. ஆனால் உண்மையில் அது சடங்கு இல்லை. மன்னரின் திட்டம் யாரும் கனவிலும் எதிர்பாராத விதத்தில் இருந்தது. அதுதான் the bell of Huesca. பார்ப்பதற்கு மணி போல வடிவம் கொண்ட வட்டம், எச்சரிக்கையின் சின்னம், மனிதர்களின் கண்களுக்கு புலப்படாதவாறு மறைவாக இருந்தது. இருந்தும் அதன் சத்தம் ஆராகான் ராஜ்யம் முழுவதும் ஒலித்தது. இந்த மணிக்கு பின்னால் இருந்த மர்மம் பல காலங்கள் மறைக்கப்பட்டிருந்தாலும் நாளடைவில் மக்கள் மத்தியில் தெரிய ஆரம்பித்தது. இதனால் மன்னரை எதிர்க்க யாரும் துணியவில்லை. மன்னர் தன்னுடைய ஆட்சியை நிலைநாட்டி புதிய சட்டங்களை இயற்றினார். புதிய ஒரு நிர்வாக முறையை நிறுவினார். யாரும் அவரை எதிர்க்கவில்லை. ஹுவேஸ்காவின் சத்தமும் ஓயவில்லை. தினந்தோறும் கேட்கும் அந்த ஒலி மக்கள் மனதில் பயத்தை உண்டாக்கியது. வெறுமனே அது ஒரு மணியின் ஒலி போல தெரியவில்லை. பல பேரின் கூக்குரல் போலவே ஒலித்தது. காலங்களும் உருண்டோடின. Huesca நகரில் உள்ள பழமையான Palacio de los Reyes de Aragon, Royal Palace of Huesca எனப்படும் இடத்திலிருந்த சலா டெலா கம்பனா என்ற மாளிகையில் இரவு நேரங்களில் விசித்திரமான சத்தங்கள் கேட்க ஆரம்பித்தன. மணிகள் ஒலிக்கும் சத்தம், மனிதர்களின் கூக்குரல்கள் மற்றும் தலைகள் உருளும் சத்தம்.
இதை கேட்ட மக்கள் அச்சத்துக்கு உள்ளாகினார்கள். இதை பற்றி மக்கள் மத குருக்களிடம் கேட்டபோது குருக்கள் கூறிய விடயம் எல்லோரையும் மேலும் பீதியடைய செய்தது. காரணம், குருக்கள் கூறிய விடயம், மன்னனால் கொல்லப்பட்ட பன்னிருவரின் ஆன்மாக்கள்தான் இந்த அமானுஷ்யமான நிகழ்வுகளுக்கு காரணம். அவர்களின் ஆன்மா நிம்மதியடையவில்லை. அதனால்தான் இவ்வாறான சத்தங்களை எழுப்பி அச்சத்தை ஏற்படுத்துகின்றன என்று கூறினார். இதை கேட்ட மக்கள் இதற்கு ஒரு தீர்வு காண விரும்பினார்கள். ஆனால் அது சாதாரணமாக இருக்காது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். அவர்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அது தோல்வியில்தான் முடிந்தது. இறுதியில் அவர்கள் அந்த மாளிகைக்கு அருகில் செல்வதை நிறுத்திவிட்டார்கள். ஆனாலும் அவை அத்தோடு நின்றுவிடவில்லை. மழை பெய்த அடுத்த நொடி மாளிகையை சுற்றிலும் துர்நாற்றம் வீச ஆரம்பித்தது. மாளிகையிலிருந்து வழிந்தோடும் நீர் இரத்த நிறமாக இருந்தது. மாளிகையை சுற்றி வினோதமாக கால் தடங்கள், பலர் கூச்சலிடுவது போன்ற சத்தம் அந்த அரண்மனையை தாண்டியும் கேட்கப்பட்டது. அதை அவர்கள் கடந்து செல்ல நினைத்தால் பயங்கரமாக மணிகள் ஒலிக்கும் சத்தம் கேட்க ஆரம்பித்தது. இதன் காரணமாகவே மக்கள் அந்த மணி மாளிகைக்குள் தான் இருக்க வேண்டும் என்று எண்ணினார்கள். காலங்கள் கடந்தும் இன்றளவும் மக்கள் மத்தியிலிருந்து the bell of ஹுவெஸ்காவின் மீதான அச்சம் மறையவில்லை என்பதுதான் உண்மை. இந்த கதையில் கூறுவது போல bell of Huesca பேய்களால் இயக்கப்படும் மணியா? இதற்கு பின்னால் உள்ள மர்மங்களை இப்போது தெளிவாக பார்ப்போம். அன்றைய காலகட்டத்தில் ஸ்பெயினில் பிரபலம் வாய்ந்த ராஜ்யம்தான் the kingdom of Aragon. அந்த பிரசித்தி பெற்ற மாநிலத்தை பன்னிரண்டாம் நூற்றாண்டில், குறிப்பாக கிறிஸ்துவுக்குப் பிறகு ஆயிரத்து நூற்றி நான்காம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்து நூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு வரை ஆட்சி செய்த மன்னன்தான் முதலாம் அல்போன்சோ ஆஃப் அரகான் மற்றும் நவார்ரே. பல போர்களில் வெற்றி கண்ட மன்னன். இவரின் வீரத்திற்கு அடையாளமாகவே இவருக்கு அல்போன்சோ த பேட்லர் என்ற பெயரும் ஒன்று. அவருடைய காலப்பகுதியில் அவரது ராஜ்யத்தை கைப்பற்ற பல அரசுக்கள், குறிப்பாக இஸ்லாமிய பேரரசுகள் தொடர்ந்து அரகானுக்கு எதிராக போர் செய்தனர். மன்னர் ஆல்போன்சோவும் அவர்களை வெற்றி கொண்டார். ஆனால் இறுதியாக ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு ஃப்ராகா எனும் இடத்தில் இஸ்லாமிய அரசை எதிர்த்து ஒரு மாபெரும் போருக்கு சென்றார் அல்போன்சோ. அந்த போரை தான் வரலாற்றில் பேட்டில் ஆஃப் ஃப்ராகா என்று அழைப்பார்கள். போருக்கு சென்ற மன்னர் அங்கு தோல்வியுற்று படுகாயமடைந்தார். பல நாட்கள் போரில் ஏற்பட்ட காயங்களால் வலியோடிருந்த மன்னர் இறுதியாக கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்து நூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி மரணமடைந்தார். இது பெரும் குழப்பம் நிறைந்த சூழ்நிலையாக மாறியது. ஆல்போன்சோ திருமணமானவர் என்றாலும் அவருக்கு வாரிசுகள் இருக்கவில்லை. இருந்தும் மன்னர் இறப்பதற்கு முன் தனது ராஜ்யத்தை மத அமைப்புகளான நைட் டெம்ப்ளர்ஸ் என்ற அமைப்புக்கு வழங்குவதாக எழுதி வைத்தார். ஆனால் அரச மரபை கடைபிடிக்க விரும்பிய அரச மன்றத்தினர் அதை ஏற்கவில்லை.
அரகான் ராஜ்யத்தில் குழப்பம் தொடர்ந்தது. அரச வாரிசுக்கான தேவையும் எழும்பியது. அரச வாரிசு என்றவுடன் எல்லோரது கவனமும் மன்னன் அல்போன்சோவின் உடன் பிறந்த சகோதரர் ராமிரோ பக்கம் திரும்பியது. சிறுவயதில் துறவற வாழ்க்கைக்கு அனுப்பப்பட்டவர். இதற்கு ஒரு முக்கிய காரணமாயிருந்த விடயம், மன்னர் அல்போன்சோ அரசு குடும்பத்தின் முதல் வாரிசும் அரச முடிக்குரிய இளவரசனுமாக இருந்தார். இதன் காரணத்தால் இரண்டாம் குழந்தையான ராமிரோவின் தேவை அங்கு இருக்கவில்லை. இருவரும் வளரும் பட்சத்தில் இருவருக்கும் இடையில் போட்டிகள் ஏற்படும். இது நாளடைவில் பல சிக்கல்களை கொண்டு வரும் என்கின்ற காரணத்திற்காக பிறந்த சில நாட்களிலேயே ராமிரோ துறவற மடத்திற்கு அனுப்பப்படுகிறார். ஒரு அரச வாரிசாக இருந்தும் துறவற மடத்தில் ஒரு துறவியாக சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்தார் ராமிரோ. ராமிரோ நேர்மையானவராகவும் நன்மனம் படைத்தவராகவும் இருந்தார். பெனடிக்டின் துறவற சபையில் ஒரு குருவாக தன் வாழ்க்கையை தொடங்கிய ராமிரோ பின் நாட்களில் ஒரு பிஷப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த சூழ்நிலையில் மன்னர் அல்போன்சோவின் மரணத்திற்கு பின் அரச உயர் அதிகாரிகள் ராமிரோவை வேறு வழியில்லாமல் மன்னராக தேர்ந்தெடுத்தனர். இருந்தும் ராமிரோவிற்கு இதில் எந்த உடன்பாடும் இருக்கவில்லை. தன் துறவற வாழ்க்கையை தொடர வேண்டும் என்று அவர் எண்ணியிருந்தார். ஆனால் அரச வாரிசு என்ற ஒரே காரணத்திற்காக அவர் எல்லோராலும் நிர்பந்திக்கப்பட்டார். இதன் காரணத்தால் வேறு வழியின்றி அரசனாக முடியும் சூடிக்கொண்டார். சிறந்த கல்விமானாக இருந்தாலும் அரசியலில் எந்தவித அனுபவம் அவருக்கு இருக்கவில்லை. அவர் ஒரு துறவியாக இருந்து அரசனாக முடிசூடிக் கொண்டார் என்கின்ற காரணத்திற்காகவே மக்கள் அவரை வெறுத்தார்கள். ராமிரோவும் பல சந்தர்ப்பங்களில் அரசியல் குழப்பங்களை தீர்க்க முடியாமல் இன்னல்களுக்கு உள்ளானார். ஆனால் காலப்போக்கில் எல்லாம் மாறியது. பல உள்நாட்டு பிரச்சனைகளுக்கு சரியான முறையில் தீர்வு கண்டார். பல முக்கிய முடிவுகளையும் புதிய சட்டங்களையும் இயற்றினார். இவை அனைத்தும் போர்கள் மூலமோ அல்லது கடுமையான சட்ட திட்டங்கள் மூலமோ நடைபெறவில்லை. சுமூகமான முறையிலும் சமாதான பேச்சுவார்த்தையின் மூலமும் தான் அவர் பல பிரச்சனைகளை தீர்த்து வைத்தார். இதைத் தொடர்ந்து ஒரு வருட காலத்திற்குள் ராமிரோவுக்கு அக்னீஸ் ஆஃப் அக்விடைன் எனும் இளவரசியுடன் திருமணம் நடந்தது. இது ஒரு அரசியல் திருமணமாகவே கருதப்பட்டது. மன்னனாக இருக்கும் ஒருவர் திருமணம் செய்வது கட்டாயமாக பார்க்கப்பட்டது. இந்த திருமணத்தின் மூலம் மன்னர் ராமிரோவிற்கு பெட்ரோனில்லா என்கின்ற ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த பெண் குழந்தைக்கு இரண்டு வயது ஆனபொழுது பார்சிலோனா எனும் இடத்தை ஆட்சி செய்த நான்காம் ராமோன் பெரெங்கர் என்ற மன்னனுடன் நிச்சயதார்த்தம் முடிந்தது. இந்த நிச்சயதார்த்தத்தின் மூலம் இரு ராஜ்யமும் இணைந்தது. அரகான் ராஜ்யத்தின் பாதுகாப்பை இதன் மூலம் உறுதிப்படுத்திய பின்னர் அரச பதவியிலிருந்து விலகி மீண்டும் ஹூயஸ்காவில் உள்ள சான் பேட்ரோ எல் வியேஹோ என்கின்ற துறவரம் மடத்திற்கு சென்று தன் மீதி வாழ்க்கையை அங்கு கழித்தார் ராமிரோ. இறுதியாக ஆயிரத்து நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி மரணமடைந்தார். அவர் ஆட்சி செய்த காலப்பகுதி வெறும் மூன்று வருட காலம்தான்.
அப்படி இருக்கையில் இந்த மணியின் கதை எங்கு தோன்றியது, எதனால் தோன்றியது என்று பார்த்தால் இது வெறும் புனைவு கதையே, மரபுகளால் உருவாக்கப்பட்ட கதையாகும். இதற்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்தது. மன்னராக பதவியேற்ற ராமிரோ பல போர்களை வென்று அரகான் ராஜ்யத்தை மேலும் விரிவாக்கி அரகானுக்கு பெருமை சேர்ப்பார் என்று எண்ணிய மக்களுக்கு வெறும் ஏமாற்றமே கிடைத்தது. துறவியாக தன் வாழ்க்கையை வாழ்ந்த ராமிரோ போர்கள், கடுமையான நடைமுறைகளில் எந்தவித ஈடுபாடும் இல்லாமல் இருந்தார். இதனால் மக்களும் அரச உயர் அதிகாரிகளும் அவரை வெறுக்க ஆரம்பித்தார்கள். அதேபோல அவரை எதிர்த்த அரச உயர் அதிகாரிகளும் பல காலம் அவருக்கு எதிராக நிற்கவில்லை. மன்னர்கள் என்றாலே அதிகாரத்துடன் ஆட்சி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நடைமுறையை உடைத்து புதிய பாதையில் ராமிரோ சென்றது பலருக்கும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. அவருடைய காலப்பகுதியில் இவ்வாறான கதைகள் தோன்றவில்லை என்றாலும் பிற்காலத்தில், குறிப்பாக ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தொன்பதாம் ஆண்டு சன்ஹுவான் டெலா பேஞா என்கின்ற வரலாற்று நூலில் இந்த கதை பதிவிடப்பட்டுள்ளது. இது ஒரு எச்சரிக்கை கதையாகத்தான் பார்க்கப்படுகிறது. கட்டுப்பாடுகள் இல்லை என்றால் அதன் விளைவு மோசமாக இருக்கும் என்பதை குறிக்கும் ஒரு கதை. குறிப்பாக மன்னர் பீட்டருக்கு ஆதரவாக இந்த கதை அமைந்திருக்க வாய்ப்புண்டு என்று பலரும் கருதுகிறார்கள். இந்த கதையில் குறிப்பிடும் மணி உண்மையான மணி அல்ல. மணியைப் போல தோற்றம் கொண்ட ஒரு சாதாரண வட்டம், வெட்டப்பட்ட தலைகளால் உருவாக்கிய வட்ட வடிவமான மணி போன்ற உருவம் மட்டுமே. இந்த கதையின் பிரதிபலிப்பே பின்னாட்களில் மக்களை அச்சப்படுத்தும் வகையிலான பிற புனைவு கதைகளை உருவாக்கியது. தன் ஆட்சியை நிலைநாட்ட விரும்பிய மன்னர் இவ்வாறாக செய்திருந்தால் அதில் ஒரு நியாயம் உண்டு. ஆனால் ஒரு நிர்பந்தத்தின் மூலம் அரசனாக இருந்து மீண்டும் தன் பாதையை நோக்கி சென்ற மன்னர் இவ்வாறாக செய்திருக்க வாய்ப்பில்லை. குறிப்பாக ராமிரோவிற்கு பிறகு வந்த மன்னர்களால் ஒரு குழப்பமான கேள்வி எழுந்தது. வரலாற்றில் ஒரு மன்னர் போர்களை காணாமல் பல பிரச்சனைகளுக்கு எவ்வாறு தீர்வு கண்டிருக்கக்கூடும்? இந்த கேள்வியின் விளைவாகவே இவ்வாறான கதைகள் தோன்றியிருக்கலாம் என்றும் பலரின் கருத்தாக இருக்கின்றது. எது எவ்வாறாக இருந்தாலும் மன்னர் தலைகளை வெட்டி மக்களை அச்சத்திற்கு உள்ளாக்கவில்லை என்பதுதான் உண்மை. இதற்கு எந்தவித சான்றுகளும் இல்லை. இது வெறும் மரபுக் கதையே தவிர அதில் எவ்வித உண்மைகளும் இல்லை. ஆனால் இது ஒரு வரலாற்று புத்தகத்தில் இடம் பெற்றுள்ளது என்பதுதான் விசித்திரமான விடயம். குறிப்பிட்ட சிலருடைய வெறுப்பும் அதிருப்தியும் வரலாற்றையும் மாற்றும் என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுதான் the Bell of Huesca. Bell of Huesca பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இது வெறும் ஒரு புனைவு கதைதானா அல்லது வரலாற்றின் ஒரு மறைந்த உண்மையா? கீழே உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். மேலும் இது போன்ற புராணங்களால் மறைக்கப்பட்ட வரலாற்று உண்மை கதைகளுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். மீண்டும் ஒரு சுவாரஸ்யம் நிறைந்த பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.